அடுத்ததாக பேச்சு புயல், எங்களுக்கெல்லாம் குரு, எல்லா விதத்திலும் உச்சரிப்பின் ராஜா என்றே சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு மிக அழகாக பேசக்கூடிய என்னுடைய முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய திரு நரசிம்மன் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் மேடை கலைக்கிறேன் உங்கள் கைத்தட்டல்கள் மூலம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் எல்லோரையும் சந்திப்பது என்பது உண்மையிலே மனதில் மழை பொழிகிற ஒரு சந்தோஷத்தை தருகிறது. அதாவது குழலினது யாழினது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிகள் வந்து அமைந்திருக்கிறது. அது அத்தனை குழந்தைகள் பேசுனது அவ்வளவு அழகாக வந்து இருக்கு. வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் தமிழருவி மணியன் ஐயா வந்து பேசும்போது அந்த அரங்கத்தில் முன்னாடி ஒரு குழந்தை வந்து அது ஏதோ ஒன்று சொல்லுது. உடனே கூட்டம் அப்படி ஆகும்போது அவர் சொல்றார், உலகத்திலே மிகப்பெரிய பேச்சு எது அப்படின்னா குழந்தையினுடைய பேச்சு தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது இன்றைக்கு நிகழ்ச்சி தலைமை ஏற்றிருக்கிற அகல்விழி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப நாளாக நான் காத்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்காக தான் காத்து கொண்டிருந்தோம். எப்படி சொல்றது, கம்பன் சொல்லுகிறான் சீதாவினுடைய அழகை சொல்லணும், சொல்லுவதற்கு வார்த்தைகள் இல்லை என்று சொல்லுகிறான். அது எப்படி 10,000 கவிதைகள் சொன்ன கம்பனுக்கு வார்த்தைகள் இல்லையா சீதாவினுடைய அழகை சொல்லுவதற்கு அப்படின்னா அதுக்கு விளக்கம் சொல்றேன். என்ன அப்படின்னா, ஒரு பெண் அழகாக இருந்தால் மகாலட்சுமி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்திருக்கிறது மகாலட்சுமி இல்லையா, எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுகிறான். அந்த மாதிரி ரொம்ப அழகா பேசினா நமது கல்விக்கு தெய்வம் சரஸ்வதி கலைவாணி பேசுறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா வந்திருக்கிறதே கலைவாணி இல்லையா. ஆகையினால எவ்வளோ அழகு, அப்பா அப்பா, எவ்வளவு தயாரிப்புகள், எவ்வளவு உச்சரிப்பு, எவ்வளவு குரல் வளம், எவ்வளோ அறிவு, அடேயப்பா எவ்வளோ அழகு. அதாவது போன மாங்கனி பட்டிமன்றத்தில் நடுவராக வர சொல்லி கூப்பிட்டாங்க. சரி ஓகே வரலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். நெக்ஸ்ட்டு எனக்கு அதில் பெருசாக வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா நான் பல்வேறு மேடைகளில் பேசியிருக்கிறேன், அதில் என்ன போய் பெருசாக சிறப்பு இருக்க போகிறது, அடுத்த தலைமுறைகள் வரணும் அப்படிங்கிறது நம்மளது மிக முக்கியமான ஒரு இது. பேச்சு இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிற ஒரு அம்பேத் அவர்களை வந்து அடுத்த மேடைக்கு வந்து மாங்கனி பட்டிமன்றத்தில் நடுவராக போடலாம் அப்படின்னு மேடம் கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு அதிகாலை நேரத்தில் எப்பயாவது எனக்கு வேறு வேறு புது புது சிந்தனைகள் வரும். அப்போ இது ஏற்கனவே ஒரு அதிகாலை பொழுதில் தோன்றின சிந்தனை தான். ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று அம்பேத், ரெண்டாவது அகல்விழி. அகல்விழியை நடுவராக போட்டு அந்த பட்டிமன்றத்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எண்ணம் வந்து இருக்குது. அது இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதான் வந்து உண்மை.
ஏன்னா லியோனி அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார், பட்டிமன்றம்னாக்க வந்து வேஷ்டி கட்டின்னு தான் போய் அப்படி தான் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையோட போய் உட்காந்து வந்து நிகழ்ச்சி பண்ணணும், அப்படி தான் பண்ணணுமா என்ன, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு பண்ணணும், நாங்களாம் போய் பண்ணோம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். பட்டிமன்றம்னா நடுவர் வந்து வயசான ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, மற்றவங்க எல்லாம் இருந்து பேசுவாங்க, அப்படிதான் இருக்கணுமா என்ன? பட்டிமன்றம் என்பது நடுவரா நமது இளம் பேச்சாளி வந்து அவங்க வந்து உக்காருவாங்க, பக்கத்தில் மற்றவங்க எல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த முறை இருக்கும் என்று நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா ஏ.ஆர். ரஹ்மான் சொல்லும்போது சொன்னார், அவர் 17 வயசுல கிட்டத்தட்ட அவர் இசையமைப்பாளராக வர்றார். அப்போ இசையமைப்பு அந்த டீமில் வந்து அந்த வயசு ரொம்ப குறைவானவர் அவர். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க எல்லாருமே வந்து அனுபவம் மிகுந்தவர்கள் எல்லாருமே, கிட்டார் வாசிக்கிறவா இருக்கட்டும், கீபோர்டு வாசிக்கிறவா இருக்கட்டும், வயலின் வாசிக்கிறவர் எல்லாருமே அனுபவம் மிகுந்த நிறைய வயசானவங்க. இவர் ஒருத்தர் தான் சின்ன பையன். ஆனால் டீம் லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ.ஆர். ரஹ்மான் தான். அவர் தான் இசை. இப்போ அனிருத் அந்த மாதிரிலாம் நிறைய இளம் இதெல்லாம் வராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு நிகழ்வு, அது அரசாங்கத்தினுடைய ஒரு நிகழ்வில் வந்து நடுவராக ஒரு இளம் பேச்சாளர் வந்து இருக்கணும், மற்ற பெரியவங்கெல்லாம் அணித்தலைவராக இருந்து பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஆகையினால இது அன்பு அண்ணனுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஏன்னா ஆரம்பத்தில் நாங்கள் ஸ்கூலில் சும்மா பேசிகிட்டு இருந்தோம், வெளியில் வாய்ப்பு வந்து கிடையாது. அப்போ ஒரு நாள் ஏதோ நோட்டீஸை பார்த்துட்டு தான் அண்ணங்கிட்ட வந்து கேட்டேன், ஏன் எங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டீங்களா, சின்ன பசங்க தானே போட்டி நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது அன்றைக்கே வாய்ப்பு கொடுத்தாரு. சின்ன பசங்க ரெண்டு பக்கம் பேசுகிறாங்க, நடுவராக உட்கார வச்சார். அதுக்கடுத்து பெரிய ஆட்கள் கிட்ட உட்கார வச்சார். அது அப்படியே வளர்ந்து டிவி அப்படி இப்படின்னு வெவ்வேறு திருவிழாக்களில் கண்ட இடங்களெல்லாம் பேச ஆரம்பித்தோம். அண்ணங்கிட்ட வந்து சொன்னேன், அது உங்களால் தான் நான் சாத்தியம் அப்படின்னு. அது அடுத்த தலைமுறைகள், ஒரு இளம் தலைமுறைகள் ஒரு பெரிய கிருஷ்ணகிரித்தினுடைய அடையாளமாக பல்வேறு பேச்சாளர்களையும் பல்வேறு திறமையாளர்களையும் எல்லா துறைகளிலும் அதை உருவாக்கும், அது ANBU GLOBAL FAMILY அதை சாத்தியப்படுத்தும் என்கிற நம்பிக்கையோடு அந்த மகிழ்வான தருணத்தில் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.